The best choice for your kids' bright future. Locus Victor Puduvai Public School C B S E pattern, recognized by Government of Puducherry. Our features: creating English atmosphere and providing quality education, personal care for slow learners, flexible and affordable sessions, excellent security system, French and Hindi for all classes, NEET, I I T and J E E coaching from class six, vast playground, Panchaksala classes for self-defense, music and dance classes, transport facility around Pondicherry, fifty percent fee concession for siblings and also for second admission. Admission is going on for all classes. We provide best academic, culturals and sports. Locus Victor Puduvai Public School. Opposite to Ajwan Dates and Nuts, E C R Main Road, Puducherry. For admission call nine six two nine two one eight three nine three and nine seven nine one seven nine four eight six five.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாய்க்கு புலி வேடமிட்டு பொதுமக்களை அச்சுறுத்திய இளைஞர்கள் வீடியோவாக பதிவு செய்து இணையத்தில் வைரலாக்கி வருவதனால் பரபரப்பு. போலீஸ் விசாரணை. புதுச்சேரியில் வெயிலின் அதிகரிப்பு காரணமாக அனைத்து பள்ளிகளுக்கும் முன்கூட்டியே விடுமுறை. பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு. சூடு பிடித்த மண்பானை விற்பனை. கோடைக்கால வெப்பத்தால் மண்பானை மீது மக்களிடையே அமோக வரவேற்பு. இனி விரிவான செய்திகள். நாய்க்கு புலி வேடமிட்டு பொதுமக்களை அச்சுறுத்திய இளைஞர்கள் வீடியோவாக பதிவு செய்து இணையத்தில் வைரலாகி வருவதனால் பரபரப்பு. இதுகுறித்து போலீஸ் விசாரணை. தமிழகத்தில் அரியலூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் சிறுத்தைகள் நடமாட்டம் இருப்பதனால் பொதுமக்கள் பீதி அடைந்துள்ளனர். இன்று வரை சிறுத்தைகளை பிடிக்காமல் இருப்பதனாலும் பொதுமக்கள் பெரும் அச்சமடைந்து உள்ளனர். இந்த நிலையில் புதுச்சேரி லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் பகுதியில் நாய்க்கு புலி வேடமிட்டு அந்த நாயை வீதியில் இளைஞர்கள் உலாவிட்டனர். இதனை கண்ட அந்த பகுதி மக்கள் மற்றும் அந்த வழியே சென்றவர்கள் ஊருக்குள் புலிதான் வந்துவிட்டது என்று அச்சம் அடைந்தனர். மேலும் இந்த செய்தி அந்த பகுதியில் காட்டு தீயாகவும் பரவியது. இதனை அடுத்து சில இளைஞர்கள் அருகே சென்று பார்த்தபொழுது நாய்க்கு புலி வேடமிட்டு இருப்பது தெரிய வந்தது. பொதுமக்களை அச்சுறுத்தவே சில இளைஞர்கள் இதுபோன்ற விஷமத்தனங்களில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனை அடுத்து நாய்க்கு புலி வேடமிட்டு வீதியில் உலாவவிட்ட இளைஞர்கள் அதனை வீடியோவாக பதிவு செய்து இணையத்தில் வைரலாக்கி வருகின்றனர். மேலும் இது குறித்து போலீசார் விசாரணையும் செய்து வருகின்றனர். தமிழகத்தில் சிறுத்தைகள் நடமாட்டம் இருக்கும் நிலையில் புதுச்சேரியில் நாய்க்கு புலி வேடமிட்டு அதனை வீதியில் உலாவவிட்ட சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி உள்ளது.
புதுச்சேரியில் வெயில் அதிகரிப்பு காரணமாக அனைத்து பள்ளிகளுக்கும் முன்கூட்டியே விடுமுறை. புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு மே ஒன்றாம் தேதி முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வெயிலின் உக்கிரம் அதிகமாகி வருவதன் காரணமாக வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கோடை விடுமுறை துவங்குவதாக பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. வெயில் அதிகரிப்பதன் காரணமாக சுகாதாரத்துறையின் அறிவுறுத்தலின்படி முன்கூட்டியே கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமையுடன் பள்ளிகள் முடிவடைகின்றன. நாளை சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கோடை விடுமுறை துவங்கும் என்று கல்வித்துறை உத்தரவு. புதுச்சேரியில் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த நெல்லித்தோப்பு சௌரி படையாட்சி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் தேவஸ்தானத்தில் திருப்பணி பாலஸ்தாபன விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு சௌரி படையாட்சி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் தேவஸ்தானத்தில் திருப்பணி பாலஸ்தாபன விழா நடைபெற்றது. அதன்படி ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் ஆலயம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நிறுவப்பட்டது. சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டு கால பழமை வாய்ந்த திருக்கோவில். இதன் கும்பாபிஷேகம் நடைபெற்று பதினெட்டு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திருப்பணி துவக்கம் மற்றும் கால்கோள் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருப்பணி வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் பக்தர்களின் கோரிக்கைகளை ஏற்று சேதம் அடைந்த மூலஸ்தான கோபுரத்தை முழுமையாக அப்புறப்படுத்தினர். நிர்மாணம் செய்து கும்பாபிஷேகம் நடத்தப்பட வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. ஆலய மூலவர் ஆகிய ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன், ஸ்ரீ இஷ்டலிங்கேஸ்வரர் மற்றும் நாகாத்தம்மன் ஆகிய மூர்த்திகளுக்கு பாலஸ்தாபன விழா இன்று நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் சிவசங்கரன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய திருப்பணி குழு, அறங்காவலர் குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். கோர்க்காடு தி ஸ்காலர் பள்ளியை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த கோர்க்காடு கிராமத்தில் தி ஸ்காலர் பள்ளி கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. பள்ளி சேர்மன் பழனிவேலு வரவேற்றார். துணை சேர்மன் வசந்தி, துணை செயலாளர் பாலசுப்பிரமணியன், பொருளாளர் அருண், துணை பொருளாளர் குகன் நோக்க உரை ஆற்றினர். சிறப்பு அழைப்பாளராக முதல்வர் ரங்கசாமி பங்கேற்று பள்ளியை திறந்து வைத்தார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பள்ளியின் ஸ்மார்ட் வகுப்பை திறந்து வைத்தார். விழாவில் அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் Lakshmikanthan, Johnkumar, Richard Johnkumar, K S P Ramesh ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பள்ளி தாளாளர் சுரேஷ் கூறுகையில், புதுச்சேரியின் அடையாளமாக இந்த பள்ளி உருவாக்கப்படும். இந்த பள்ளியில் இந்த ஆண்டு எல்கேஜி முதல் எட்டாம் வகுப்பு வரையும், அடுத்த ஆண்டு ஒன்பதாம் வகுப்பு முதல் பிளஸ் ஒன் வரை செயல்படும். பள்ளி மாணவர்களுக்கு விடுதி வசதியும் உள்ளது.
இந்த பள்ளியில் நீட், ஜேஇ பயிற்சி வழங்கப்படும். பேருந்து வசதியும் உள்ளது. இந்த பள்ளியை புதுச்சேரியின் முன்மாதிரி பள்ளியாக உருவாக்கப்படும் என்றார். விழாவில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக பள்ளி செயலாளர் செந்தில்குமார் நன்றி கூறினார்.
தான் நான் சொல்லியிருக்கேன். ஒரு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம், அரசுடைய எண்ணம். எப்பொழுதுமே புதுச்சேரியில் நல்ல கல்வி பிள்ளைகள் கிடைக்கணும், நல்லா படிக்கணும். அந்த எண்ணம் நிறைவேறி கொண்டு வருகின்றது. இப்பொழுது நிறைவேற்றப்பட்டு வருகின்றது. நிறைய பிள்ளைங்க படிக்கிறாங்க. நல்ல மருத்துவர்கள், பொறியாளர்கள் இதெல்லாம் வந்துகிட்டே இருக்காங்க.
புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் வில்லியனூர் சாலையில் அக்ஷயா எலைட் ஸ்வீட்ஸ் மற்றும் பேக்கரியினை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் வில்லியனூர் செல்லும் சாலையில் Akshaya Elite Sweets and Bakery திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு கடையினை திறந்து வைத்து குத்து விளக்கேற்றி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். மேலும் அதன் நிர்வாக இயக்குநருக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தார். இதில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், புதுச்சேரி வன்னியர் வளர்ச்சி இயக்க இளைஞரணி தலைவர் பூவரசன் மற்றும் வணிகர் சங்க நிர்வாகிகள், தொழிலதிபர்கள், சமூக அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டு கடையின் உரிமையாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இங்கு அனைத்து வகையான இனிப்பு மற்றும் கார வகைகள், இன்றைய தலைமுறை இளைஞர்களை கவரும் வண்ணம் அனைத்து வகை கேக்குகள், புதிய வகை ஸ்வீட்டுகள் விற்பனை செய்யப்படுகிறது. அது மட்டுமன்றி திறப்பு விழாவினை முன்னிட்டு சிறப்பு சலுகைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டை வெள்ளாள வீதி அருள்மிகு வள்ளி தேவஸ்தான சமேத செல்வமுத்து குமாரசுவாமி ஆலயத்தில் ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை வெள்ளாளர் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத செல்வமுத்து குமாரசுவாமி ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. அதன்படி நேற்று கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் மற்றும் முதற்கால யாகசாலை பூஜையுடன் துவங்கியது.
அதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை நிறைவடைந்து கடகம் புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். இதில் பாஜக மாநில செயலாளர் வெற்றி செல்வம் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
வித்யார்த்தம் இஷ்டகாமார்த்த வித்யார்த்தம் சுலோக.
முத்தியால்பேட்டை வட்டார காங்கிரஸ் தலைவர் கே கிருஷ்ணராஜ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு முருங்கப்பாக்கத்தில் உள்ள ஜவாலா மனநிலை காப்பகத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. விழாவில் மாநில செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில பி சி சி தியாகராஜன், துணைத் தலைவர்கள் சுரேஷ், சதீஷ், வேலூர் வட்டார பொதுச் செயலாளர் முகுந்தன் குமார் மற்றும் நண்பர்கள் ராஜசேகர், கோபி மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புத்து மாரியம்மன் ஆலய பதினாறாம் ஆண்டு உற்சவத்தினை முன்னிட்டு பார்சாகை வார்த்தல் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் மூன்றாவது பிளாட் திருக்காஞ்சி வீதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ புத்து மாரியம்மன் ஆலய பதினாறாம் ஆண்டு உற்சவத்தினை முன்னிட்டு பார்சாகை வார்த்தல் விழா நடைபெற்றது. முன்னதாக நேற்று கணபதி ஹோமம், அம்மனுக்கு விசேஷ ஆராதனைகள், அதனைத் தொடர்ந்து கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை கரக ஊர்வலம் நடைபெற்று அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து பாவாடை ராயனுக்கு கும்பம் கொட்டுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து இரவு மின்விளக்கு அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் உள்ள சுப்ரீம் கம்பெனியின் தொழிலதிபர் பூபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. உடன் மேலாளர் செல்வம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் தலைவர் நாராயணசாமி, பொருளாளர் உமாபதி உட்பட ஆலய விழா குழுவினர் மற்றும் கிராம மக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து விழாவினை சிறப்பித்தனர்.
இந்த கற்பூரம் கரையிற மாதிரி நம்ம மனசுல உள்ள கஷ்டங்கள் எல்லாம் கரையணும். நாங்க தான் தவறு. சதமானம் பவதி சதாய.
வில்லியனூர் பகுதியில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் சார்பாக பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. கோடை வெயிலின் தாக்கத்தில் இருந்து பக்தர்கள் சற்று இளைப்பாற பல்வேறு பகுதிகளில் சமூக சேவகர்கள், ஆன்மீக அன்பர்கள் தங்களால் முடிந்த அளவிற்கு இலவச நீர்மோர் பந்தல் அமைத்து நீர்மோர் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் சார்பாக ஆறாம் ஆண்டு மோர்பந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. வருடந்தோறும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் இந்த ஆலயத்தின் மூலம் பக்தர்களுக்கு மாநில தலைவர் முருகானந்தம் தலைமையில் நீர்மோர் வழங்குவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டும் ஏப்ரல் மாதத்திலிருந்து மே மாதம் வரை பக்தர்களுக்கு இலவச நீர்மோர் வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பத்மஸ்ரீ முனுசாமி கலந்து கொண்டு பக்தர்களுக்கு மோர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்ற நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சூடு பிடித்த மண்பானை விற்பனை. கோடைக்கால வெப்பத்தால் மண்பானை மீது மக்களிடையே அமோக வரவேற்பு பெற்றுள்ளது. கோடை காலத்தை ஒட்டி புதுவையில் குழாய் பொருத்திய மண்பானை விற்பனை சூடு பிடித்துள்ளது. கோடைக்காலம் துவங்கியதும் மண்பானை மூலம் தண்ணீரை இயற்கையாக குளிர வைத்து பருகுவது வழக்கம். அந்த வகையில் தற்பொழுது கோடைக்காலம் தொடங்கியதனால் புதுச்சேரியில் மண்பானை விற்பனை சூடு பிடித்துள்ளது. அதனுடன் ஜக்கு, குவளை போன்ற மண்பாண்ட பொருட்களும் விற்பனைக்கு வந்துள்ளன. குழாயில் பொருத்திய மண்பானை ஐம்பது முதல் ஐநூறு ரூபாய் வரையிலும், ஜக்கு போன்றவை இருநூறு ரூபாய் வரையிலும் விற்கப்படுகிறது. பிளாஸ்டிக் கேன்களுக்கு மாற்றாக விற்பனைக்கு வந்துள்ள குழாய் பொருத்திய மண்பானைகள் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளன. மேலும் இது குறித்து மண்பாண்ட தொழிலில் பத்மஸ்ரீ விருது பெற்ற புதுச்சேரியை சேர்ந்த முனுசாமி கூறுகையில், மண்பாண்டத்தின் பயன் என்னவென்றால் மண்பாண்டத்தில் உணவு சமைத்து சாப்பிட்டவர்கள் நூறு அல்லது நூற்று இருபது வயது வரை வாழ்ந்துள்ளனர். மண்பானையில் தண்ணீரை ஊற்றி வைத்தால் தண்ணீரில் இருக்கின்ற அமிலத்தன்மை, உப்பு ஆகியவற்றை இந்த மண்பானை உறிஞ்சி தூய்மையான நீரை கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் மண்பாண்டங்களில் உணவு சமைத்தால் அந்த உணவு மூன்று நாட்களுக்கு கெடாமல் இருக்கும். தற்பொழுது மண்பானை என்ற கலாச்சாரம் அழிந்து வருவதாகவும் மீண்டும் இந்த மண்பானை கலாச்சாரத்தை கொண்டு வந்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று கூறிய அவர், பிளாஸ்டிக் மற்றும் கழிவுகளால் பல்வேறு விதமான நோய்கள் மனிதர்களை அதிகம் தாக்குவதாகவும் அவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் மண்பாண்டங்களை அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்று கூறிய அவர், மினரல் வாட்டர் வாங்கி குடிப்பதை விடுத்து மண்பானையை வீட்டில் வாங்கி வைத்து அதில் தண்ணீர் ஊற்றி வைத்து அந்த தண்ணீரை குடிக்க வேண்டும் என்றும், இந்த வெயில் காலத்தில் குளிர்ச்சியாகவும் தண்ணீர் கிடைக்கும் என்று கூறினார். மேலும் இன்றைய காலகட்டத்தில் நெகிழிகளை அதிகம் பயன்படுத்துவதனால் உலக வெப்பமாதல் அதிகரிப்பதாகவும், இதனால் பெண்களுக்கு கருசிதைவும் ஆண்களுக்கு விந்தணு குறைபாடும் குழந்தையின்மை போன்ற பிரச்சனைகளை ஏற்படுவதாகவும், இவைகளை தவிர்க்க வேண்டும் என்றால் நமது முன்னோர்கள் காலத்து வழிமுறைகளான மண்பாண்டங்களை பயன்படுத்த வேண்டும் என்று கூறினார்.
கிருஷ்ணன் முனுசாமி. நாங்கள் பாரம்பரியமாக தலைமுறை தலைமுறையாக இந்த மண்பாண்ட தொழில் செய்கிறவங்க. நாங்கள் சீசன் காலத்துக்கு ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி மண்பாண்டம் செய்கிறது, பொங்கலுக்கு பானை செய்கிறது, தீபாவளிக்கு நோம்பு சட்டி செய்கிறது, கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு செய்கிறது, அதுமாரி கொலு பொம்மை செய்கிறது, அதை மாதிரி திருவிழாக்காலெலாம் ஆடி சித்திரை மாதம்லாம் அந்த புறவை எடுப்பு, அந்த குதிரை எடுப்புலாம் செய்கிறது, இந்த மாதிரிலாம் செய்கிறோம். மண்பாண்டம் வந்து தான் ஒரு காலத்தில் வந்து ஒரு ராஜ வம்சமாகவும் நல்லா அது செய்கிறவங்க தான் ஒரு பெரிய உயர்ந்த நிலையில் வாழ்ந்துருக்கிறாங்க. அதேமாதிரி அதை வந்து எல்லோரும் போற்றி புகழ்ந்துருக்கிறாங்க. மண்பாண்டம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உலகத்தில் வந்து அது வந்து வந்து ஒரு அழிவின் விளிம்புக்கு போயிட்டுருக்கு. அந்த கம்யூனிட்டி பீப்புளே அதை செய்யறதுக்கு விருப்பப்படுறதில்ல, எல்லாரும் அதை விட்டு போயிட்டுருக்குறாங்க. அதை வந்து கண்டினியூ பண்ணணும், அதை தொடர்ந்து செய்ய வைக்கணுன்றதுக்காக தான் அதை ஒரு முப்பத்தி மூணு ஆண்டுகளாக இதை வந்து பாண்டிச்சேரியில் நாங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு தலைமுறையாக நாங்கள் செய்து வந்தாலும் அந்த முப்பத்தி மூணு ஆண்டுகளாக வந்து படித்த வேலையில் இளைஞர்களை வந்து பயிற்சி கொடுக்க தொடங்கணும் மாவட்ட தொழில் மையத்தின் சார்பாக. அப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல் மூலியமாகவும் டி டிசிஹெச் மூலியமாக ட்ரைனிங்லாம் கொடுத்துட்டு வரோம். மண்பாண்டத்தினுடைய முக்கியத்துவம் என்னென்னா, மண்பாண்டத்தில் சமைச்சு சாப்பிட்டவங்களாம் நூறு வயசு, நூற்றி இருபது வயசு, நூற்றி முப்பது வயசு வரைக்கும்லாம் வாழ்ந்துருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து பிஹேவிங்கை கற்றுக் கொடுக்கும். எப்படின்னா அதை ஹேண்டில் பண்ணுறதே விதமே வந்து பொறுமையை வந்து கற்றுக் கொடுக்கும். அப்போ நம்ம பொறுமையாக இருந்தாலே வாழ்க்கையில் வந்து ஒரு நீண்ட நாள் வாழ முடியும். அதே மாதிரி தான் இந்த கலையில் செஞ்சு உணவு சமைச்சாலும் சரி, தண்ணி ஊற்றி வச்சு குடித்தாலும் சரி, அது என்ன பண்ணணும்னா தண்ணி ஊற்றி வைக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அமிலத்தன்மையை, உப்பு இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் வந்து அது உறிஞ்சிடும். மண்பானை வந்து உறிஞ்சிடும். அது உரிகிறதுனால நமக்கு வந்து நல்ல தண்ணியை கொடுக்குது.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குளத்துமேடு வார்டு பகுதியான நீடராஜப்பர் வீதியில் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேற்று இரவு திடீரென்று சாலையோரம் இருந்த மரம் சாய்ந்து சாலையில் விழுந்து போக்குவரத்து மிகவும் பாதித்தது. இதனை அறிந்த உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு நேரு என்கிற குப்புசாமி அவர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சாலையில் விழுந்துள்ள மரத்தினை அகற்றுவதற்காக தீயணைப்புத்துறை மற்றும் நகராட்சி ஊழியர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சாலையில் விழுந்துள்ள மரத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். நாய்க்கு புலி வேடமிட்டு பொதுமக்களை அச்சுறுத்திய இளைஞர்கள் வீடியோவாக பதிவு செய்து இணையத்தில் வைரலாக்கி வருவதனால் பரபரப்பு. போலீஸ் விசாரணை. புதுச்சேரியில் வெயிலின் அதிகரிப்பு காரணமாக அனைத்து பள்ளிகளுக்கும் முன்கூட்டியே விடுமுறை. பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு. சூடு பிடித்த மண்பானை விற்பனை. கோடைக்கால வெப்பத்தால் மண்பானை மீது மக்களிடையே அமோக வரவேற்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.